மிக துடிப்போடு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற மாநில தலைவர் திரு அண்ணாமலைஜி அவர்களே, வரவேற்புரையாற்றி அமர்ந்திருக்கின்ற அருமை சகோதரர் மாவட்ட தலைவர் ஒண்டிமுத்து அவர்களே, இங்க பாருங்க, பேசுற வரைக்கும் சத்தம் போடக்கூடாது. மற்றும் மேடையில் இருக்கின்ற பாரதிய ஜனதா கட்சியினுடைய முன்னோடிகளே, காலத்தின் அருமை கருதி எல்லார் பேரையும் நான் சொல்லல, ஆகவே மூத்த தலைவர்கள் மன்னித்தருள வேண்டும். நண்பர்களே, இந்த கூட்டத்துக்கு மத்தியில் ஆளுகின்ற பாரதிய ஜனதா கட்சி இங்கு இருக்கின்ற ஒரு பாசிச திராவிடியன் ஸ்டாக் ஆட்சியின் காரணமாக நாம கோர்ட்டுக்கு போய் அனுமதி வாங்குறதா? என்னையா நடக்குது? பேய்கள் ஆட்சி செய்தால் பிணந்தின்னும் சாத்திரங்கள், பிணந்தின்னும் சாத்திரங்கள். இன்னும் என்ன ஆட்சி நடந்து கொண்டு இருக்கிறது? ஊழலே ஊறி திளைத்து போன ஒரு அரசாங்கம், ஊழலால் மூழ்கி கொண்டிருக்கின்ற இந்த திராவிடியன் ஸ்டாக் ஆட்சி இன்னும் நீங்க இருக்க போறது 13 மாசம் தாங்கிறது நான் எச்சரிக்க விரும்புகிறேன். அதுக்கப்புறம் உங்க ஒத்தொத்தரையும் ஆளை தூக்கி சிறையில அடைக்கும் பாரதிய ஜனதா கட்சி, தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? சென்ட்ரலி ரூலிங் பார்ட்டி அதனுடைய கருத்தை மக்கள்கிட்ட சொல்ல முடியாதா? அந்த அளவு அகம்பாவமா உங்களுக்கு, ஆணவமா? இவர்கள் ஏதோ அந்த யாரு பீடையா என்ன பீட பாபு என்ன ஏழரைங்கிறான், நான் சனிதான். அறநிலையத்துறையை கொள்ளையடிக்கும் சேகர் பாபுவை சிறையிலே வைக்காமல் இந்த சனி ஓயாது. என்ன ஆட்சி செய்கிறார்கள்? சப்ஜெக்டுக்கு வருவோம். இங்க சம கல்விங்கிறதே போட்டு இருக்க வேண்டும் என்பது என்னோட ஒரு கோரிக்கை. அதை இனி அடுத்த இடங்க நம்முடைய பொதுக்கூட்டங்கள் மாநாடுல அதை பயன்படுத்தணும்.